Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய சித்திரை திருவிழா குறித்தும், மீனாட்சி அம்மன் எப்படி மதுரையின் அரசியாக மாறினார் என்பது குறித்தும், கள்ளழகர் ஏன் வைகை ஆற்றில் இறங்குகிறார், அந்த வைபவம் ஏன் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது என்பது குறித்தும் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். நமது பாரத தேசத்தினை பல்வேறு மன்னர்கள் முற்காலத்தில் ஆட்சி செய்து வந்துள்ளனர். குறிப்பாக தென் பாரதத்தினை, தென்னிந்தியாவை சேர சோழ பாண்டிய மன்னர்கள் சிறப்பாக ஆட்சி செய்தனர். அவர்களில் மதுரை ஜில்லாவை பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்து வந்தனர். அந்த பாண்டிய மன்னர்களின் வழித்தோன்றலான மலையத்துவஜன் என்ற பாண்டிய மன்னரும் அவருடைய துணைவியாரான காஞ்சனமாலை இருவரும் குழந்தை பாக்கியம் வேண்டி பரமேஸ்வரனையும் பார்வதி தேவியும் எண்ணி மிகப்பெரிய வேள்வி ஒன்றை நடத்தினர். அந்த வேள்வியின் பலனாக தேவி மனமுருகி தானே அவர்களுக்கு மகளாக பிறக்கிறேன் என்ற ஒரு வரத்தை கொடுத்து தீயிலிருந்து அக்னி பிழம்பாக தோன்றி 3 வயது பெண் குழந்தையாக காஞ்சனமாலையின் மடியில் போய் விழுந்தார். இப்படியாக பாண்டிய மன்னனுக்கு மகளாக மதுரையின் அரசியாக இந்த காஞ்சனமாலைக்கு மலையத்துவஜனுக்கும் தம்பதிக்கும் மகளாக மீனாட்சி அம்மன் பிறந்தார். அவருடைய பிறப்பின் போதே 3 ஸ்தனங்கள் அவருடைய உடலில் இருந்தது. அப்பொழுது அதை பார்த்து கவலை கொண்ட பாண்டிய மன்னன் என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தபோது வானிலிருந்து ஒரு அசரீரி கேட்டது. அந்த குரலில் வழியாக இவள் உடம்பில் இருக்கின்ற அந்த 3 ஸ்தனங்கள் ஒவ்வொன்றும் மறைந்துவிடும். அவள் வாலிப வயது எய்தவுடன் அவர் திருமணத்திற்கு தயாரானவுடன் 3வது ஸ்தனமும் அவளை விட்டு விலகிவிடும். அவளை ஒரு ஆணை மகனைப் போல் வீரனாக இந்த மதுரையின் பட்டத்து அரசியாக ஆக்கி அழகு பார்க்கும்படி அந்த குரல் சொல்கிறது. அதன்படியே பாண்டிய மன்னனும் மீனாட்சியை சகல கலைகளையும் கற்க வைத்து மிகப்பெரிய ஒரு வீராங்கனையாக மாற்றி காட்டுகிறார். அவளும் தன்னுடைய வயது பருவம் வந்த முதல் அனைத்து இடங்களுக்கும் திக்விஜயம் செய்து அனைவரையும் வென்று தனது வெற்றி வாகை சூடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அஷ்டதிக் பாலகர்களையும் வென்று, இந்திரனையும் வென்று, இறுதியாக கைலாயத்தை நோக்கியும் தன்னுடைய படைபலத்தை அழைத்து கொண்டு அங்கு போய் சிவபெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய நந்தி தேவர்கள் முதலான தேவர்களையும் வென்று காட்டுகிறார்.
சிவபெருமானுக்கு கோபம் வந்து தன்னையே எதிர்க்கும் துணிவு யாருக்கு வந்தது என அவளை நோக்கி வேகமாக வருகிறார். மீனாட்சியை பார்த்த அந்த ஒரு கணமே மீனாட்சியினுடைய அந்த வீரம் விலகி நாணமானது பிறக்கிறது. தலை குனிந்து வெட்கப்பட தொடங்குகிறார். அப்பொழுதுதான் தெரிகிறது மீனாட்சி தேவிக்கு தன்னை மணக்கக்கூடிய தகுதி படைத்த மணாளன் இவரே என தோன்றுகிறது. உடனே தன்னுடைய ஆசையை சிவபெருமானிடம் சொல்கிறார். சிவபெருமானும் தகுந்த நாள் பார்த்து உன்னை கரம் பிடிக்கிறேன், இப்பொழுது நீ செல் என சொல்கிறார். அதன்படி மீனாட்சி மதுரை திரும்புகிறார். இந்த மதுரை திரும்பும் மீனாட்சிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. கரெக்டாக ஒரு நாள் பார்த்து சரியான நேரத்தில் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அந்த உத்தர தினத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியை கரம் பிடிக்கிறார். அப்பொழுது மகாவிஷ்ணு, பிரம்மா, 33 கோடி தேவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து மதுரைக்கு வந்து அனைவரும் கண்குளிர கண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரனுடைய திருமணமானது வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. தன்னுடைய உடலில் புலித்தோலை ஆடையாகவும் நாகங்களை ஆபரணமாகவும் சொல்லிக்கொண்டு வருவானென எண்ணிய ஈசன் மதுரை மாநகருக்கு வந்த பொழுது சுந்தரேஸ்வரராக, மதுரையின் மாப்பிள்ளையாக, மீனாட்சியினுடைய பதியாக அற்புதமாக காட்சி தந்தார். எனவேதான் சுந்தரேஸ்வரர் மதுரையின் மாப்பிள்ளை என்று அழைக்கப்படுகிறார். மீனாட்சி தேவி மதுரையின் அரசி என்றும் மங்கையர் கரசி என்றும் அழைக்கப்படுகிறார். அவளுக்கு அங்கையர் கன்னி என்ற பெயரும் உண்டு. இதுபோல் பல நாமங்கள் மீனாட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மதுரை தேவியான அரசியான மீனாட்சிக்கு நடைபெறும் திருமணமானது மதுரையை ஒட்டி உள்ள அத்தனை சுற்றுப்புற கிராமங்களை சேர்ந்த மக்களுக்கும் ஒரு திருவிழா என்றே சொல்லலாம். இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் என்பது அவர்களுக்கு ஒரு வாரம் நடைபெறுகின்ற மிகப்பெரிய திருவிழாவாகும். இப்படியாக மீனாட்சி சுந்தரேஸ்வரனுடைய திருமணமானது தடபுடலாக நடைபெறுகிறது. திருமணம் என்றால் விருந்து இல்லாமலா? மீனாட்சி சுந்தரேஸ்வரனுடைய திருமணத்திற்கு 100 வகையான பதார்த்தங்களுடன் அற்புதமான அறுசுவை உணவு பரிமாறப்படுகிறது. மலைபோல் உணவுகள் வடித்து கொட்டப்பட்டிருக்கிறது. பார்வதி தேவி பந்தி நடைபெறும் பகுதிக்கு வருகிறார். உணவில் பாதி அளவு மட்டுமே தீர்ந்திருக்கின்றது. மீதி இருக்கிற உணவை பார்த்தவுடன் கவலை கொள்கிறாள் மீனாட்சி தேவி. உடனே சுந்தரேஸ்வரரிடம் சென்று இந்த உணவுகள் எல்லாம் தீர்ந்து விட வேண்டும், பகவானை அதற்கு தாங்கள் வழி செய்ய வேண்டும் என சொல்கிறார். உடனே சிவபெருமான் தன்னுடைய குண்டோதர்களை வரவழைக்கிறார். அவர்கள் இருவரும் வந்து அந்த உணவுகளை அடுத்த ஓரிரு நிமிடங்களிலேயே தின்று தீர்க்கின்றனர். அவர்கள் வேகமாக தின்றதன் பலனாக அவர்களுக்கு மிகப்பெரிய தாகம் ஏற்படுகிறது. அந்த தாகத்தை தணித்து கொள்ள அங்கு இருக்கக்கூடிய தண்ணீரை அண்டா அண்டாவாக குடிக்கின்றனர். இருந்தும் அவர்களுக்கு தாகம் தீரவில்லை. தண்ணீர் தண்ணீர் என சிவபெருமானுடன் மீண்டும் வேண்டுகின்றனர். உடனே சிவபெருமான் தன்னுடைய வலது கட்டை விரலை பூமியில் பதித்து தண்ணீரை வரவழைக்கிறார். பூமியிலிருந்து சிவபெருமான் கைவழியாக கையை பதித்து தண்ணீர் வரவழைத்த அந்த நதியையே வைகை நதி என இன்றும் நாம் அழைக்கிறோம். அந்த வைகை நதியில்தான் கள்ளழகர் ஆற்றில் இறங்குகின்ற அந்த வைபவமானதும் சிறப்பாக நடைபெறுகிறது. இப்படியாக மதுரைக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் கள்ளழகருக்கும் வைகைக்குமான தொடர்பு மிக பெரிதாகும். முன்பெல்லாம் பங்குனி உத்திர நாளில் நடைபெற்று வந்த அந்த திருமணமானது விவசாயிகள் அறுவடை முடிந்து தங்களும் அந்த திருமண வைபவத்தில் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நாளடைவில் அந்த திருமணமானது சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமியை ஒட்டி நடைபெறும் 15 நாள் வைபவமாக மாறியது. அதனால் தான் அது சித்திரை திருவிழா என அழைக்கப்பட்டு தற்பொழுது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சித்திரை திருவிழாவின் தொடக்கமாக மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் கொடியேற்றப்பட்டு அந்த விழாவானது சிறப்பாக தொடங்கும். விழாவின் முக்கிய அம்சமாக கடந்த 8ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அந்த திருமணத்தை ஒட்டி மதுரை உள்ள அத்தனை சுமங்கலி பெண்களும் தங்களுடைய மாங்கல்ய சரடை திருக்கல்யாணம் நடைபெறும் அன்றைய தினம் கல்யாணம் முடிந்தவுடன் அனைவரும் மாங்கல்யத்தை மாற்றிக்கொண்டு தங்களுடைய கணவனின் ஆயுள் ஆரோக்கியத்தை பெருக்கிக் கொள்வது வாடிக்கையாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சம்பிரதாயமாகும். அதனைத் தொடர்ந்து 9ஆம் தேதி திருத்தேரானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 10ஆம் தேதி எதிர் சேவை எனப்படும் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் பொழுது எதிர் சேவை தந்து பெருமாள் அவருக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் முடிந்த தகவலை சொல்கின்ற அந்த சம்பிரதாயமானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வருகின்ற 12ஆம் தேதி திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமி அன்று கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் அந்த வைபவமானது சீரும் சிறப்புமாக நடைபெறும். ஏன் கள்ளழகர் ஆற்றில் இறங்குகிறார் என்ற சம்பிரதாயம் வைபவம் பல ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது ஏன் நடைபெறுகிறது என்பதற்கும் ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையை குறித்து இப்பொழுது பார்க்கலாம். மதுரையில் சுதபஸ் முனி என்பவர் பெருமாளை வேண்டி தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது பெருமாளை தரிசிப்பதற்காக துர்வாச முனியும் வந்து கொண்டிருக்கிறார். துர்வாச முனி வருவது தெரியாமல் தவத்தில் இருந்த அந்த சுபத் முனிக்கு துர்வாச முனி ஒரு சாபத்தை கொடுக்கிறார். மண்டுகபவ என்ற ஒரு சாபத்தை வழங்குகிறார். அதாவது தவளையாக மாறிவிடுவாய் என்ற சாபத்தை வழங்குகிறார். உடனே முனிவர் கதறுகிறார். தனக்கு சாப விமோசனம் தருமாறு வேண்டுகிறார். அப்பொழுது இதே வைகை ஆற்றில் நீ தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு சாப விமோசனம் வழங்குவதற்காகவே பெருமாள் கள்ளழகராக மாறி உனக்கு சாப விமோசனம் தருவார் என்ற ஒரு வரத்தையும் கொடுக்கிறார். எனவே அதன்படி வைகை ஆற்றங்கரையில் சுபதஸ் முனிவர் தவம் செய்து கொண்டே இருக்கிறார் பல ஆண்டுகளாக. அந்த முனிவருக்கு சாப விமோசனம் கொடுப்பதற்காகவே ஸ்ரீவல்லிபுதூரிலிருந்து பெருமாள் மதுரைக்கு எழுந்தருளி அழகர் மலையிலிருந்து கள்ளழகராக மாறி தனது பயணத்தை தொடங்குகிறார். முதலில் அலங்காநல்லூர் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு சென்று அழகருக்கு அலங்காரம் செய்யப்பட்ட ஊர் என்பதால் அந்த ஊருக்கு அலங்கார நல்லூர் என்று முன்பு அழைக்கப்பட்டது. அது பின்னர் மருவி அலங்காநல்லூர் என இப்பொழுது அழைக்கப்படுகிறது. அந்த ஊரிலிருந்து சகல விசேஷங்களையும் பக்தர்கள் தருகின்ற அந்த காணிக்கைகளையும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்படுகிறார். மறுநாள் தேனூருக்கு வந்து தேனூரிலிருந்து வைகை ஆற்றில் இறங்குகிறார். வைகை ஆற்றில் முனிவருக்கு சாப விமோசனம் அளித்துவிட்டு அங்கிருந்து மண்டூருக்கு செல்கிறார். அந்த மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் வழங்கியதனாலேயே அது மண்டுகர் என்று அழைக்கப்பட்டது. அது மருவி வண்டியூர் என மாறியது. தற்பொழுது வண்டியூர் என அழைக்கப்படுகிறது. இப்படியாக புராணங்களுடைய கூற்றுப்படி இந்த அழகர் வைபவமானது நடைபெறுகிறது. தன்னுடைய தங்கையின் திருமணத்தை காண்பதற்காக ஆவலாக வரும் அழகர் வைகை ஆற்றில் இறங்குகின்ற பொழுது எதிர் சேவையில் பெருமாள் அந்த தகவலை அவருக்கு கூறியவுடன் கோபமாக வைகை ஆற்றிலிருந்து மீண்டும் புறப்படுகிறார். அப்படி புறப்படும் பொழுது வைகை ஆற்றில் குளித்துவிட்டு செல்வதாக ஒரு ஐதீகம் உண்டு. அந்த ஐதீகத்தின்படி இன்றளவும் சித்ரா பௌர்ணமி என்று கள்ளழகர் ஆற்றில் இறங்குகிறார். அதற்காக அலங்காநல்லூரிலிருந்து தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி அற்புதமாக மேளதாளங்களுடன் வைகை ஆற்றில் இறங்குகிறார். அப்பொழுது சுற்றுப்புறத்தில் இருக்கிற அத்தனை பக்தர்களும் தண்ணீரை பீச்சி அடித்து அந்த வைகை ஆற்றில் உடைய தீர்த்தவாரி என்று சொல்லப்படுகின்ற வைபவத்தை சீரும் சிறப்புமாக கொண்டாடுகின்றனர். இப்படியாக மதுரை மாநகரமே விழாக்கோலம் பூடுகின்ற ஒரு வைபவமாக பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் சிறிதளவும் மாறாமல் இந்த வைபவமானது இன்றும் உயிர்ப்புடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் அந்த மதுரையின் அரசியாக இன்றும் ஆட்சி செய்திருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனுடைய மாபெரும் சக்தியாகவும் அந்த மீனாட்சி அம்பிகையினுடைய பதியாகவும் சிவனாகவும் சுந்தரேஸ்வரராகவும் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் மீனாட்சி தம்பதியினுடைய அருளை பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற எல்லோரும் சித்ரா பௌர்ணமி நாளில், சித்திரை திருவிழாவின் நாளில் மதுரைக்கு வந்திருந்து 10 நாட்களுக்கு மேலாக நடைபெறும் அந்த வைபவத்தை கண்டுகளித்து இன்புற தங்களுடைய வாழ்வை மேலும் மேலும் பெருக்கிக் கொள்கின்ற அந்த வைபவமானது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாமும் முடிந்தவரை ஒரு முறையாவது மதுரைக்கு சென்று இந்த சித்திரை திருவிழாவை கண்குளிர கண்டு தரிசனம் செய்ய வேண்டுமா கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.